கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பெரிதான கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக தியானித்து வரும் தொண்ணூத்தி மூணு நாட்கள் நினைவு கூறுதல் தொடர் தியானத்தில் இன்று முப்பதாம் நாள். இன்றைய நம் தியானத்தின் தலைப்பு, சீஷர்களின் மேட்டிமைக்கு மத்தியில் நமது ஆண்டவரின் தாழ்மை. அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்திற்கு முந்தைய இரவு ஒரு வியக்கத்தக்க சம்பவம் நடந்தது. ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து சாதாரண அடிமைகள் செய்யும் வேலையை செய்ய துணிந்தார். அவர் தம் சீஷர்களின் பாதங்களை கழுவினார். இதை நாம் யோவான் பதிமூணாவது அதிகாரம் வசனம் நாலு மற்றும் ஐந்தில், போஜனத்தை விட்டெழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையிலே கட்டிக்கொண்டு பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டிக்கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார் என்று வாசிக்கிறோம். இதில் வியக்கத்தக்க விஷயம் என்னவெனில், அதே இரவில்தான் அப்போஸ்தலர்கள் தங்களில் எவன் பெரியவனாயிருப்பான் என்று விவாதித்துக் கொண்டிருந்தார்கள் என்று லூக்கா இருபத்தி இரண்டாவது அதிகாரம் வசனம் இருபத்தி நாலில் நாம் வாசிக்கிறோம். ஒருபுறம் உலகபூர்வமான பெருமை, மறுபுறம் பரத்திற்குரிய தாழ்மை. இந்த நினைவு கூறுதல் நாளுக்கான தியானத்தில் நமக்கான முக்கிய பாடம் என்னவெனில், ஆவிக்குரிய வாழ்வில் தாழ்மை எப்போதும் பெருமையை வெல்ல வேண்டும். அந்த பஸ்கா இரவு உணவின் போது சீஷர்கள் தங்களுக்கு கர்த்தர் இயேசு அருகில் கிடைக்கப் போகும் மரியாதைக்குரிய இருக்கைகளை பற்றித்தான் சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசுவோ எழுந்து தனது மேலங்கியை களைந்துவிட்டு ஒரு சீலையை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டார். நமது ஆண்டவராகிய இயேசு பேதுருவிடம் வந்தபோது பேதுருவின் பெருமை குறுக்கே நின்றது. பேதுரு அவரை நோக்கி, நீர் ஒரு காலும் என் கால்களை கழுவக்கூடாது என்று மறுத்தார். இப்படித்தான் சில நேரங்களில் நம்முடைய பகுத்தறியாத உணர்ச்சி வசப்படுதல் கூட தேவனுடைய ஆசீர்வாதத்தை தடுக்கும். பேதுருவின் மறுப்பிற்கு இயேசு கொடுத்த பதில் மிக ஆழமானது. யோவான் பதிமூணாவது அதிகாரம் வசனம் எட்டில் இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்றார். இதன் மூலம் கிறிஸ்துவின் தூய்மைப்படுத்துதலை ஏற்றுக்கொள்வதே சீஷத்துவத்தின் முதல் படி என்பதை அவர் உணர்த்தினார். இயேசு தொடர்ந்து யோவான் பதிமூணாவது அதிகாரம் வசனம் பதினஞ்சில், நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் என்றும் கூறினார். ஆண்டவரே அடிமையாக மாறி சேவை செய்யும் போது அவருடைய சீஷர்களாகிய நாம் ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்ய எவ்வளவு கடமைப்பட்டிருக்கிறோம். இதுவே நினைவு கூறுதல் நாளின் பாதம் கழுவுதலில் இருந்து நமக்கான முதன்மையான பாடம்.
பேதுருவைப் போலவே நம்மிடம் உள்ள பெருமை நம் பாதங்களில், அதாவது நம்முடைய வாழ்வின் பாதையை சுத்தமாவதே மறுக்கிறது. அன்று பரிசேயர்கள் தங்கள் சுயநீதியின் மீது இருந்த பெருமையினால் யோவானுடைய ஞானஸ்தானத்தை நிராகரித்தார்கள். நினைவு கூறுதல் நாளில் பங்கு பெற ஆயத்தமாகும் நாம் நம் இருதயத்தில் மறைந்திருக்கும் பெருமையை அகற்ற வேண்டும். ஆண்டவர் நம் பாதங்களை கழுவ, அதாவது நம் பாவங்களை மன்னிக்க வரும்போது நாம் பணிந்த உள்ளத்தோடு அதை ஏற்க வேண்டும். நான் பாவி, நான் உம்மால் மட்டுமே சுத்தமாக முடியும் என்று ஒப்புக்கொள்வதே உண்மையான தாழ்மை. நீங்களும் ஒருவருக்கொருவர் கால்களை கழுவி கழுவீர்கள் என்று யோவான் பதிமூணாவது அதிகாரம் வசனம் பதினாலில் கூறப்பட்டுள்ள கட்டளை நாம் சபையிலும் குடும்பத்திலும் தாழ்மையாய் ஊழியம் செய்ய வேண்டும் என்பதை குறிக்கிறது. மேலும் நாம் எப்போதும் முதன்மையான இருக்கைகளை தேடாமல் மற்றவர்களை உயர்த்தி பார்க்க வேண்டும் என்பதே இதன் பொருள். இந்த நினைவு கூறுதல் நாளில் அப்பம் மற்றும் திராட்சரசத்தில் பங்கு பெறும் முன் நம்மிடம் ஏதேனும் பெருமையின் மிச்சங்கள் இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்ப்போம். கிறிஸ்துவின் இரத்தத்தினால் இருதயம் சுத்திகரிக்கப்பட நம்மை நாமே தாழ்த்துவோம். அப்பமும் பாத்திரமும் வைக்கப்பட்டிருக்கும் அந்த மேஜையை பார்க்கும்போது சீலையை இடுப்பில் கட்டிய நம் இரட்சகரின் தாழ்மையை நினைவு கூறுவோம். நீங்கள் ஒருவர் ஒருவர் அன்பாயிருங்கள் என்று யோவான் பதிமூணாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி நாலில் அவர் கொடுத்து புதிய கட்டளைக்கான அன்பின் அளவுகோல் நாம் ஒருவருக்கொருவர் பாதம் கழுவுதலே ஆகும். நாம் கேட்ட இந்த சத்தியத்தை நம்முடைய இருதய பலகையில் எழுதி கொள்வோமாக. தேவ கிருபையும் இரக்கமும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்மை வழி நடத்துவதாக. அன்பு சகோதர சகோதரிகளே, நமது தொண்ணூத்தி மூணு நாட்கள் தியானத்தில் நாளைய நமது தியானத்தின் தலைப்பு பாதம் கழுவுதல் சடங்கு அல்ல, ஊழியத்தில் தாழ்மைக்கான பாடம். இதற்கான ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை நாம் சந்திப்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுபோன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.